வணக்கம். தவெக தலைவரின் பயணத்திட்டம் மாற்றம். இனிமேல் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் தவெக பிரச்சாரம் இருக்கும். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான விஜய் அவர்கள் செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி தனது முதல் கட்ட சுற்றுப்பயணத்தை திருச்சி மற்றும் அரியலூர் மாவட்டங்களில் நடத்தியிருந்தார். அதன் பின்பு கடந்த வாரம் நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்களில் நடத்தியிருந்தார். இவருக்கு மக்களின் செல்வாக்கு அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. இது ஆளும் கட்சி, எதிர்கட்சி என இரு கட்சிகளுக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. விஜயின் செல்வாக்கை குறைக்கவும் அவருக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் கரூர் மாவட்டத்தில் மிகப்பெரிய மாநாட்டை முப்பெரும் விழாவாக திமுக நடத்தியிருந்தது. செந்தில் பாலாஜி தலைமையில் இந்த விழா நடத்தப்பட்டு இருந்தது. இந்த வாரம் சனிக்கிழமை விஜய் அவர்கள் வடசென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்வதாக இருந்தது. அதனை மாற்றிவிட்டு சேலம், நாமக்கலுக்கு சுற்றுப்பயண தேதியை அறிவித்திருந்தது தவெக. அதையும் மாற்றிவிட்டு தற்பொழுது கரூர் மற்றும் நாமக்கலுக்கு தனது சுற்றுப்பயண தேதியை அறிவித்துள்ளார் விஜய். மேலும் இனிமேல் சனிக்கிழமை மட்டும் இல்லை, ஞாயிற்றுக்கிழமைகளிலும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டிருப்பதாகவும், ஏற்கனவே பெரம்பலூர் மாவட்டத்திற்கு செல்லவில்லை, மேலும் ஒரே நாளில் மூன்று மாவட்டங்களுக்கு செல்ல முடிவதில்லை, மக்கள் கூட்டம் அதிகமாக இருப்பதால் ஒரு மாவட்டத்திலிருந்து மற்றொரு மாவட்டத்திற்கு செல்வதற்கே மூன்று மணி நேரம், நான்கு மணி நேரம் எடுக்கின்றது. எனவே ஞாயிற்றுக்கிழமைகளிலும் இனிமேல் பரப்புரை இருக்கும் என தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் வரும் சனிக்கிழமை கரூர் மற்றும் நாமக்கல்லில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சுற்றுப்பயண திட்டம் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது செந்தில் பாலாஜி மற்றும் உதயநிதிக்கு மிகப்பெரிய மாற்று பதிலடியாக இருக்குமா என அனைவரும் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். மேலும் விஜய் அவர்களை பயமுறுத்தி பார்த்தார்கள், காவல்துறையை வைத்து அடக்க நினைத்தார்கள். இவை அனைத்திற்குமே விஜய் அவர்கள் அடங்கவில்லை. தொடர்ச்சியாக திமுகவை மட்டுமே கடுமையாக சாடி பேசி வருகிறார், பாஜகவை சாடி பேசி வருகிறார். அதிமுகவை பற்றியோ அல்லது மற்ற கட்சிகளை பற்றியோ அவர் வாய் கூட திறப்பதில்லை. இது திமுகவிற்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. காவல்துறையை வைத்து அவர்களால் முடிந்த அளவிற்கு விஜய்க்கு கெடுபிடிகளை விதித்திருந்தார்கள். அதிலும் அவர் அடங்கவில்லை. மேலும் முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர்கள் என அனைவரையும் திமுக காரர்களையே தொடர்ச்சியாக குற்றம் சாட்டி பேசி வருகிறார். ஊழல் கட்சி, கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத கட்சி, வரும் தேர்தலில் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டாம் என கேட்டுக்கொண்டு வருகிறார். வேறு எந்த கட்சிக்கும் இல்லாத வகையில் மக்கள் செல்வாக்கு விஜய்க்கு அதிகமாக உள்ளது. ஆளும் கட்சி எதிர்த்த ஆளும் கட்சி மற்றும் எதிர்கட்சியும் இதே போன்ற பயணத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார்கள். ஆனால் அங்கு மக்கள் கூடுவதில்லை. அப்படியே கூடினாலும் அவர்கள் காசு கொடுத்து கூட்டி வரக்கூடிய கூட்டமாக மட்டுமே இருக்கிறார்கள். விஜய் அவர்களுக்கு காசு கொடுக்காமல் கூட்டம் வருகிறது. மேலும் விஜய் அவர்களை காண ஐந்து மணி நேரத்திலிருந்து பத்து மணி நேரம் வரையிலும் கால் கடுக்க நின்று கொண்டிருக்கிறார்கள். முதியவர்கள், கர்ப்பிணிகள், பெண்கள், மாற்றுத்திறனாளிகள் என யாரும் வர வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டாலும் கூட குழந்தைகளை கூட தூக்கிக் கொண்டு விஜய் அவர்களை சந்திக்க வருகிறார்கள். இது விஜய் அவர்களுக்கு புதிய உத்வேகத்தை அளித்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மிகப்பெரிய மாசை உருவாக்கியுள்ளது. இது ஆளும் கட்சி, எதிர்க்கட்சி மற்றும் தமிழகத்தில் உள்ள மற்ற கட்சிகளுக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விஜய் அவர்களால் அரசியல் களத்தில் புதிய மாற்றம் இருக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. ஏற்கனவே விஜய் அவர்களுக்கு தொகுதியில் ஏழிலிருந்து பன்னெண்டு சதவீத வாக்கு வங்கி கிடைக்கும் என்று கூறி வந்த பல்வேறு ஆய்வு நிறுவனங்கள் தற்பொழுது விஜய்க்கு வாக்கு வங்கி இருபது சதவீதம் வரையிலும் கிடைக்கலாம் என்று கூறப்பட்டு வருகிறது. விஜய் அவர்கள் ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்கிவிட்டால் விஜய் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அதுபோன்ற நிலையில்தான் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மக்கள் செல்வாக்கு இருந்து வருகிறது. இதனை விஜய் அவர்கள் நன்கு பயன்படுத்தி கொண்டார். மேலும் திமுக கரூரில் மாநாடு நடத்திய அதே இடத்திற்கு அடுத்த வாரமே அவர் தனது சுற்றுப்பயணத்துக்கு செல்கிறார். இதுதான் திமுகவிற்கு விஜய் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பதிலடி. இந்த பதிலடியின் மூலம் திமுகவை அவர் வீழ்த்த நினைப்பது அனைவருக்கும் தெரிகிறது. மேலும் செந்தில் பாலாஜி மற்றும் உதயநிதியை தாக்கி பேசுவாரா என்ற கேள்விக்குறியும் மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. ஆனால் தமிழக வெற்றிக் கழகம் மிகப்பெரிய ஆட்சி மாற்றத்தை தமிழகத்தில் உருவாக்கும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் சமூக வலைதளத்தில் விஜய் தான் நம்பர் ஒன் இடத்தில் உள்ளார். இந்திய அளவில் விஜயை அடித்துக் கொள்ள ஆளே இல்லை என்றுதான் கூற வேண்டும். சோசியல் மீடியா என்று அழைக்கப்படக்கூடிய ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், எக்ஸ் வலைதள பக்கம் என அனைத்திலும் விஜயை பின்தொடரக்கூடியவர்கள் சுமார் இரண்டு கோடியே எழுபது லட்சம் பேர் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக ஒருவர் மூன்று சமூக வலைதளத்திலும் விஜயை பின்தொடர்வதாக வைத்து கொண்டாலும் கூட தொண்ணூறு லட்சம் பேர் விஜயை பின்தொடரலாம். இதை வைத்து பார்க்கும் பொழுது சோசியல் மீடியா கிங் விஜய் என அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகிறார். நன்றி.